வணக்கம். இன்றைய காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். சுகாதார சேவைகளை டிஜிட்டல் மயமாக்க வழிகாட்டல் குழு. இலங்கையின் இருநூறு சிவப்பு எச்சரிக்கை குற்றவாளிகள் வெளிநாட்டில் தஞ்சம். வடக்கு கிழக்கில் இணைய மோசடிகள் தீவிரம், போலீசாரின் எச்சரிக்கை. அரசாங்கத்துக்கு எதிரான பேரணி அனாவசியமானது, சம்பிக்க புறக்கணிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். நாட்டின் இலவச சுகாதார சேவையை டிஜிட்டல் மயப்படுத்துவதற்கான வழிகாட்டலை வழங்கும் குழுவை நிறுவுவதற்கான விசேட கலந்துரையாடல் நடைபெற்றது. நாட்டின் இலவச சுகாதார சேவையை டிஜிட்டல் மயப்படுத்துவதற்கான வழிகாட்டலை வழங்கும் விசேட கலந்துரையாடல் சமீபத்தில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் பிரதான கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் செயல்படுத்தப்பட உள்ள தேசிய சுகாதார கொள்கைக்கேற்ப நாட்டின் இலவச சுகாதார சேவையை டிஜிட்டல் மயப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் மற்றும் அதற்காக பின்பற்ற வேண்டிய குறுகிய கால மற்றும் நீண்ட கால திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராயப்பட்டது. டிஜிட்டல் மயமாக்கலுக்கான கட்டமைப்பை நிறுவுதல், டிஜிட்டல் ஊடகங்கள் மூலம் சுகாதார உள்கட்டமைப்பை மேம்படுத்தல், சர்வதேச ஆதரவுடன் முக்கிய திட்டங்களை செயல்படுத்தல், டிஜிட்டல் மாற்றத்துக்கான தேவைகள், கருத்துக்கள் குறித்து இங்கு கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. மனிதவள மேம்பாடு மற்றும் இந்த பணியை திறம்பட செய்வதற்கு தேவையான பயிற்சி குறித்தும் கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. இது தொடர்பான திட்ட வரைவை சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் துணை இயக்குநர் டாக்டர் அர்ச்சுன திலகரத்ன சமர்ப்பித்தார். சுகாதார துணை அமைச்சர் சுகாதார துணை அமைச்சர் டாக்டர் கன்சக விஜயமுனி, டிஜிட்டல் பொருளாதார துணை அமைச்சர் எரங்க வீரரத்ன மற்றும் டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பான ஜனாதிபதியின் மூத்த ஆலோசகர் டாக்டர் ஹன்ச விஜேசூரிய, சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் டாக்டர் அனில் ஜெயசிங்க, அமைச்சின் மேலதிக செயலாளர்கள், துணை இயக்குநர்கள், நிபுணர்கள் மற்றும் பலர் இந்த விசேட கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட இருநூறு பேர் வெளிநாடுகளில் தங்கியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வையில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வெளிநாடுகளில் தங்கியுள்ள சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டவர்களில் எண்பது பேர் பாரிய குற்ற செயல்களில் ஈடுபட்ட திட்டமிட்ட குற்றக்குழுக்களை சேர்ந்தவர்கள் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த நிலையில் வெளிநாடுகளில் தங்கியுள்ள குற்றக்குழு உறுப்பினர்களில் பலர் அந்தந்த நாடுகளில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சுற்றுலா சென்றுள்ள போர்வையில் அவர்கள் அங்கு தங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அவ்வாறான குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளவர்களில் அதிகமாக தேடப்படுவோர் பட்டியலில் உள்ளவர்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அந்த வகையில் குறித்த சந்தேக நபர்களை நாட்டுக்கு அழைத்து வருவது தொடர்பில் சம்பந்தப்பட்ட நாடுகளுடன் தேவையான ராஜதந்திர நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதற்காக விசேட குழுக்கள் செயற்பட்டு வருவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை மத்திய கிழக்கு நாடுகளில் மறைந்து போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் ஏழு பேர் இலங்கை அதிகாரிகளிடம் சரணடைய ஒப்புக்கொண்டுள்ளார்கள் என அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இணையம் மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி நடத்தப்படும் நிதி மோசடிகள் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அதிகரித்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இணையதளங்கள் மூலமாக நடைபெறும் மோசடி நடவடிக்கைகள் குறிப்பாக டெலிகிராம், வாட்ஸ்அப் போன்ற கணக்குகள் மற்றும் ஏனைய சமூக ஊடக குழுக்களை பயன்படுத்தி நடத்தப்படும் நிதி மோசடிகள் குறித்து தொடர்ச்சியாக முறைப்பாடுகள் பதிவாகி வருகின்றன. மோசடியாளர்கள் பொதுமக்களை ஏமாற்றி அவர்களது வங்கிக் கணக்கு இலக்கங்கள், கடவுச்சொல் மற்றும் கியூ ஆர் குறியீடுகள் போன்ற ரகசிய தகவல்களை பெற்றுக் கொள்கின்றனர். பின்னர் நிகழ்நிலை வேலை வாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக கூறி பல்வேறு கணக்குகளுக்கு பணம் செலுத்தும்படி ஊக்குவித்து நிதி மோசடிகளில் ஈடுபடுவதாக அறிய முடிகின்றது. அண்மை காலமாக குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாகவும் உயர்கல்வி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதாகவும் கூறி பாரிய அளவிலான நிதி மோசடிகள் நடைபெறுகின்றன. இந்த நிலையில் இணையதளத்தை பயன்படுத்தும் போது இத்தகைய மோசடிகள் தொடர்பாக எச்சரிக்கையாக செயல்படுமாறு போலீஸ் ஊடக பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டே எதிர்க்கட்சிகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்று கூடுகின்றன. இந்த பேரணியில் நாங்கள் கலந்து கொள்ளப் போவதில்லை என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய குடியரசு முன்னணியின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பல சிறந்த விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அனைத்து விடயங்களையும் விமர்சிக்கும் மனநிலையில் நாங்கள் இல்லை, சிறந்தவற்றை வரவேற்போம். இந்த வரவு செலவு திட்டத்தில் அரசு செலவுகள் குறைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தேசிய தொழில்முறையை மேம்படுத்தும் திட்டங்கள் நேரடியாக குறிப்பிடப்படவில்லை. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் பேரணி எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெற உள்ளது. இது ஒரு அனாவசியமான பேரணி என்றே குறிப்பிட வேண்டும். இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் ஐந்து ஆண்டு காலத்துக்கு ஆணை வழங்கியுள்ளார்கள். அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டே எதிர்க்கட்சிகள் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்று கூடுகின்றன. பேரணிகள் போராட்டங்களினால் அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்க முடியாது. நாங்கள் இந்த பேரணியில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று தெரிவித்தார். மேலும் லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க முறையற்ற வகையில் நியமிக்கப்பட்டுள்ளார். வெட்கம் என்பதொன்று இருக்குமாயின் அவர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அரசியல் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய தெரிவு செய்யப்பட்ட அடிப்படையில் ஆணைக்குழு செயற்படுகிறது எனவும் சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். பொருளாதார படுகொலையாளிகள் யார் என்பதை உயர்நீதிமன்றம் தெளிவாக அறிவித்துள்ளது.
நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்களுக்கு எதிராக எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. லஞ்சம் அல்லது ஊழல் ஆணைக்குழு ஊடாக கண்காட்சியை மாத்திரம் நடாத்துகிறது எனவும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மினுவாங்கொடை அளுத்துபெல பிரதேசத்தில் விளையாட்டு மைதானம் ஒன்றில் கிரிக்கெட் போட்டியின் போது ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். போட்டியின் போது பிடியெடுக்க முயன்ற போது இருவர் ஒருவருடன் ஒருவர் மோதிக்கொண்டதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் ஒருவர் காயமடைந்து மினுவாங்கொடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு உயிரிழந்தவர் நாற்பத்தி ஒரு வயதுடைய பழுகவெல கட்டுவெல்லேகம பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மினுவாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவின் அதிகாரப்பூர்வ செய்தி நிறுவனமான பிபிசி செய்தி சேவையின் பணிப்பாளர் நாயகம் டிம் டேவி மற்றும் செய்தி பிரிவு பிரதம நிறைவேற்று அதிகாரி டெபோரோ டெர்னல்ஸ் ஆகியோர் உடனடியாக பதவி விலகியுள்ளனர். டேவி கடந்த ஐந்து ஆண்டுகளாக பிபிசி செய்தி சேவையில் பணிபுரிந்தவர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்பாக தெரிவுபடுத்தப்பட்ட செய்தியை வெளியிட்ட குற்றம் சுமத்தப்பட்டிருக்கின்றது. இதனால் இவர்கள் உடனடியாக பதவி விலகியுள்ளனர். குறிப்பாக வழமையாக காண்பிக்கப்படும் ஆவண காட்சி நிகழ்ச்சியொன்றில் நேயர்களுக்கு தவறான தகவல்களை வழங்கும் வகையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு குற்றவாளி என்ற முறையில் தொகுத்து வெளியிட்டதாக இவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ட்ரம்பின் இரண்டு வெவ்வேறு உரைகள் தொகுக்கப்பட்டு பிழையான முறையில் ட்ரம்ப் பற்றிய கருத்து நேயர்களிடம் திணிக்கப்பட்டிருப்பதாக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. உலக செய்தி சேவை நிறுவனமான பிபிசி ஊடக நிறுவனம் பக்கசார்பாக செய்திகளை வெளியிட்டது என குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்த அடிப்படையில் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படவிருந்தது. இந்த குற்றச்சாட்டுகளின் காரணமாக பிபிசி செய்தி சேவையின் பணிப்பாளர் நாயகம் மற்றும் செய்தி பிரிவின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஆகியோர் தங்களது பதவிகளை விட்டு விலகியுள்ளனர். தவறு நடந்தால் பதவி விலக வேண்டும். பிபிசி நேர்மையான செய்தி நிறுவனம். ஆகவே குறித்த ஆவண காட்சியில் தவறு இருந்ததாக கூறப்பட்டால் அதற்குரிய பொறுப்பை ஏற்று பதவி விலகுவதாக டிம் டேவி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் கேபிட்டல் ஹில் பகுதியில் இடம்பெற்ற கலவரம் தொடர்பாகவும் பிபிசி திரிவுபடுத்திய செய்தி அறிக்கை ஒன்றை வெளியிட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.